சமகாலம் என்பது மிகவும் சவால் மிக்கதாகவும் எதிர்காலம் என்பது ஒரு பயமிக்கதான ஒரு சூழலிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டு வருகிறோம். இந்த சூழலிலே உளவளத்துணையின் அவசியம் அல்லது உளவளத்துணை கற்கை கற்பதன் அவசியம் என்பது அதிகரித்து வருகின்ற ஒரு கால சூழலிலே நாங்கள் இருக்கிறோம். குறிப்பாக பாடசாலை சூழலிலே உளவளத்துணையின் தேவை, அதே போன்று குடும்ப சூழலிலே உளவளத்துணையினுடைய அவசியம், சமூக சூழலிலே சமூகத்தில் ஏற்படுகின்ற உள சமூக பாதிப்புகளை குறைக்கின்ற அல்லது அதனை தவிர்க்கின்ற ஒரு செயற்பாட்டில் ஈடுபடுவதற்கு உளவளத்துணையினுடைய தேவை அதிகரித்து வருவதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே உளவளத்துணையை ப்ரொஃபஷனலாக ஒரு தொழில்வாண்மையாக கற்பது என்பது அவசியப்படுகிறது. அந்த வகையில் பாடசாலையிலே கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் தங்களுடைய மாணவர்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், தங்களுடைய சக ஆசிரியர்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அதே போன்று குடும்ப சூழலிலே பிள்ளைகளுடைய உளவியல், பிள்ளைகளுடைய விருத்தி நிலை, பிள்ளைகளுடைய சமூகவியல் சார்ந்த பிரச்சனைகளை கையாளுவதற்கும் பிள்ளைகளை சரியான முறையிலே வளப்படுத்துவதற்கும் உளவளத்துணையினுடைய அல்லது உளவியலினுடைய பங்கு அதிகரித்து காணப்படும். உண்மையில் இந்த உளவியலினுடைய தாக்கம் ஒரு நாட்டினுடைய அரசியல், பொருளாதாரம் அது போன்ற இன்ன பிற துறைகளை பாதிப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கும் இந்த உளவியல் அல்லது உளவள துறை சார்ந்ததனுடைய செயற்பாட்டினுடைய தேவை அதிகரித்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இந்த உளவளத்துணையை நாங்கள் ஒரு தொழில்வாண்மையான ஒரு கற்கை நெறியாக கற்க வேண்டுமாக இருந்தால் இன்று நடைமுறையில் இருக்கின்ற பாடநெறிகளில் மிகவும் தரமான பாடநெறிகள் கற்பிக்கப்படுகின்ற நிறுவனங்கள் காணப்படுகின்றன. குறிப்பாக எங்களுடைய IES கேம்பஸில் உங்களுக்கு அதற்கான அனைத்து வசதிகளும் திறம்பட செய்யப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே பல்துறை சார்ந்தவர்கள், கல்வித்துறை சார்ந்தவர்களாக இருக்கலாம், சுகாதாரத்துறை சார்ந்தவர்களாக இருக்கலாம், நீதித்துறை சார்ந்தவர்களாக இருக்கலாம், அனைவரும் தங்களுடைய உளவள துணை சேவையை மேற்கொள்ள வேண்டுமாக இருந்தால், அதனை ஒரு ப்ரொஃபஷனலாக செய்ய வேண்டுமாக இருந்தால், தொழில்வாண்மையாக மேற்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அதற்கான ஒரு பிரத்யேகமான கற்றல் அவசியப்படுகிறது. எனவே அப்படியான ஒரு பாடநெறி, டிப்ளோமா பாடநெறி, அதே போன்று higher national diploma, certificate level மூன்று வகையான கோர்சஸ்களையும் பாடநெறிகளையும் IES Campus உங்களுக்காக வழங்குகிறது. இந்த கிழக்கு மாகாணத்திலே ஒரு நிலையமாக அரசு அங்கீகாரம் பெற்ற பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சினுடைய அங்கீகாரம் பெற்ற distance learning education centre DLC என்று சொல்வோம், அதனுடைய கிழக்கு மாகாணத்தினுடைய ஒரு பிராஞ்சாக, ஒரு கிளையாக இயங்கி வருகின்ற இந்த IES கேம்பஸிலே உங்களுடைய இந்த மூன்று பாடநெறிகளையும் கற்பதற்கான வசதிகள் இருக்கின்றன. தரமான விரிவுரையாளர்கள், அதே போன்று சகல வசதிகளுடன் கூடிய விரிவுரை அறைகள், அதே போன்று உங்களுடைய செயற்பாடுகளை செய்யக்கூடிய வகையிலே திறமான பாட உள்ளடக்கத்தை கொண்ட ஒரு பாடநெறியாக இந்த பாடநெறி அமையப்பட்டிருக்கிறது. எனவே எங்களுடைய தேவையுடையவர்கள் இந்த செயற்பாட்டை உளவியல் உளவளத்துணை சேவையை மிகவும் திறம்பட செய்ய வேண்டும், சமூகத்தில் இதற்கான தேவை காணப்படுகிறது என்று உணர்கின்றவர்கள் இந்த பாடநெறியை தொடரலாம். அதற்கான ஒரு காலம் உங்களுக்கு வந்திருக்கிறது. மிக அவசியமான ஒரு சூழலிலே அவசரமாக இந்த பாடநெறியை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். எனவே தேவை உள்ளவர்கள், ஆர்வம் உள்ளவர்கள், இதனூடாக பிரயோசனம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் எங்களுடைய நிறுவனத்துக்கு வந்து இந்த பாட நெறியை கற்று ஒரு தொழில்வாண்மையான உளவள துணையாளராக சமூகத்திலே பிரகாசிக்க முடியும் என்று நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே அனைவரையும் வேண்டிக் கொள்கின்றோம். நன்றி.